துப்பறியும் நிபுணர் மதிவாணன் மைனஸ் பகுதி ஒன்று. மறைந்த மர்மமணி. சென்னை மாநகரத்தின் மையத்தில் கம்பீரமாக நின்றிருந்தது செங்கோட்டை அருங்காட்சியகம். பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட அந்த பழமையான கட்டடத்தின் உள்ளே விலைமதிப்பில்லாத பல பொக்கிஷங்கள் இருந்தன. எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது சோழ மன்னனின் பொற்கொங்குமணி. அந்த மணி சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையானது. அதன் மீது சூரிய ஒளிப்பட்டால் வானவில்லின் வண்ணங்கள் தோன்றும். அந்த மணியை யாராவது அடித்தால் பேரழிவு ஏற்படும் என்ற நம்பிக்கை இருந்ததால் அது எப்போதும் அமைதியாகவே வைக்கப்பட்டிருந்தது. ஒரு திங்கட்கிழமை காலை அருங்காட்சியகத்தின் இரவு காவலர் சுரேஷ் தனது வழக்கமான ரோந்து பணியை முடித்துவிட்டு மணியிருந்த பகுதிக்கு வந்தார். அங்கே கண்ட காட்சி அவரை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. கண்ணாடி பெட்டி உடைக்கப்படவில்லை. அதன் பூட்டு அப்படியே இருந்தது. ஆனால் உள்ளே இருக்க வேண்டிய பொற்கொங்குமணி மட்டும் காணவில்லை. மணி எங்கே? சுரேஷின் குரல் அருங்காட்சியகம் முழுவதும் எதிரொலித்தது. சில நிமிடங்களில் அருங்காட்சியகம் முழுவதும் காவல்துறை அதிகாரிகளும் அருங்காட்சியக ஊழியர்களும் கூடிவிட்டனர். அனைவரின் முகத்திலும் ஒரே கேள்வி: பூட்டை உடைக்காமல், கண்ணாடியை சிதைக்காமல் திருடன் எப்படி உள்ளே நுழைந்தான்? இந்த சிக்கலான வழக்கை தீர்க்க சென்னையின் புகழ்பெற்ற துப்பறியும் நிபுணர் மதிவாணன் அழைக்கப்பட்டார். உயரமான அமைதியான தோற்றமும் கூர்மையான கழுகு பார்வையும் கொண்டவர். அவரது கையில் எப்போதும் ஒரு குறிப்பு புத்தகமும் பூதக் கண்ணாடியும் இருக்கும். மதிவாணன் வந்ததும் நேராக அந்த கண்ணாடி பெட்டியை ஆய்வு செய்தார். பூதக் கண்ணாடியை வைத்து ஒவ்வொரு அங்குலமாக பார்த்தார். தூசி, விரல் ரேகைகள் என அனைத்தும் இயல்பாகவே இருந்தன. எந்தவிதமான சந்தேகத்திற்கும் இடமிருக்கவில்லை. ஒருவேளை மணியை பெட்டிக்குள்ளேயே எங்காவது மறைத்து வைத்திருக்கலாமோ என்று நினைத்த மதிவாணன் பெட்டியை முழுமையாக சோதித்தார். ஆனால் மணி அங்கே இல்லை என்பது உறுதியானது. அன்று இரவு பணியில் மூன்று பேர் இருந்தனர். காவலர் சுரேஷ், மணியின் வரலாற்றை ஆய்வு செய்து கொண்டிருந்த ஆராய்ச்சி அதிகாரி நந்தினி மற்றும் சுத்தம் செய்யும் தொழிலாளி மோகன். மதிவாணன் மூவரையும் தனித்தனியாக விசாரிக்கத் தொடங்கினார். முதலில் சுரேஷிடம் விசாரித்தார். நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு திடீரென மின்தடை ஏற்பட்டது. சில நிமிடங்களில் ஜெனரேட்டர் இயங்க தொடங்கியது. மற்றபடி எதுவும் வித்தியாசமாக தெரியவில்லை என்றார் சுரேஷ். அடுத்து நந்தினியிடம் விசாரணை நடந்தது. நான் இரவு பதினொன்று மணிக்கே கிளம்பிவிட்டேன். அப்போது மணிபத்திரமாக இருந்தது என்றார். ஆனால் அவர் கண்களில் ஒருவித பயம் தெரிவதை மதிவாணன் கவனித்தார். இறுதியாக மோகனிடம் கேட்டபோது, நான் இரவு பத்து மணிக்கே எல்லா இடங்களையும் சுத்தம் செய்துவிட்டுச் சென்றுவிட்டேன் ஐயா. அப்போது மணி அங்கேதான் இருந்தது என்று கூறினார். மின்தடை மைனஸ் அந்த வார்த்தை மதிவாணனின் மனதில் ஆழமாக பதிந்தது. அது தற்செயலாக நடந்ததா அல்லது திட்டமிட்டு செய்யப்பட்டதா? அவர் நேராக அருங்காட்சியகத்தின் மின்னறைக்குச் சென்றார்.
மின் அறையில் பிரதான மின்கம்பிகளை சுற்றி நுண்ணிய கரும்பொடி ஒட்டியிருந்தது. மதிவாணன் அதை தொட்டு பார்த்தார். அது படிக உலோகம், மேக்னீசியம் பவுடர். இதைக் கண்டதும் மதிவாணனின் உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை அரும்பியது. இது திட்டமிட்ட சதி. அடுத்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தார். மின்தடை ஏற்பட்ட பதினைந்து நிமிடங்களுக்கு காட்சிகள் பதிவாகவில்லை. ஆனால் மின்தடை ஏற்படுவதற்கு சற்று முன்பு நந்தினி மணியின் அருகே எதையோ தன் பையில் வைப்பது போன்ற காட்சி பதிவாகியிருந்தது. மதிவாணன் மீண்டும் நந்தினியை அழைத்தார். சிசிடிவி காட்சியை காட்டியதும் அவரால் மேலும் பொய் சொல்ல முடியவில்லை. கண்ணீருடன் உண்மையை ஒப்புக்கொண்டார். என் சகோதரன் கடனில் சிக்கியிருக்கிறான். ஒரு வெளிநாட்டு கும்பல் இந்த மணியை கேட்டது. அவர்கள்தான் மின்தடையை ஏற்படுத்தினார்கள். நான் மணியை எடுத்து என் பையில் வைத்தேன் என்று அழுதார். ஆனால் நந்தினியின் பையில் மணி இல்லை. அப்படியானால் மணி எங்கே? மதிவாணனின் குரல் கடுமையாக ஒலித்தது. நான் அதை வெளியே கொண்டு செல்லும் முன்பே நீங்கள் வந்துவிட்டீர்கள். மணி இன்னும் அருங்காட்சியகத்தில்தான் இருக்கிறது என்றாள் நந்தினி. மதிவாணன் மீண்டும் மணியிருந்த மண்டபத்திற்கு விரைந்தார். அவரது கண்கள் அங்குலம் அங்குலமாக அறையை அலசின. அப்போது மூலையில் வைக்கப்பட்டிருந்த சுத்தம் செய்யும் தொழிலாளியின் வாளியில் சிறிய தங்கத் துகள்கள் மின்னுவதைக் கண்டார். உடனடியாக மோகன் அழைக்கப்பட்டான். தங்கத் துகள்களைக் கண்டதும் அவன் உடல் நடுங்கியது. நந்தினி மணியை எடுத்த பிறகு அதை வெளியே கொண்டு செல்வது ஆபத்து என்று